வணக்கம் சார். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஃபுல் ப்ராசஸிங் யூனிட்டு. தேன் ஹனி எப்படி ப்ராசஸிங்கில் பேக்கிங்கு, ஜூஸ் எப்படி பேக்கிங்கிறத பார்க்க போகிறோம். இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டு, KVK CENTEC அறிவியல் ஆராய்ச்சி மையம்னு சொல்லுவோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது லோடிங் பண்ணுறதை அன்லோட் பண்ணிவிட்டு எப்படி நம்ம மிஷினரியை ஃபிட் பண்ணிவிட்டு என்னென்ன டைப் மிஷினரிஸ்லாம் நம்ம சப்ளை பண்ணியிருக்கோன்றதை பார்ப்போம். இவர் அண்ணன் வந்து எலக்ட்ரீஷனு சந்திரமோகன். இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது, இப்போ ஆல்ரெடி நிறையா மிஷின் இறக்கியாச்சு. இப்போ ஒரு ஃபில்லிங்கும் கம்ப்ரஸரும் இறக்க போகிறோம். இந்த ஃபில்லிங் எதுக்குன்னா நமக்கு வந்து நம்ம ஜூஸ்களை ஃபில் பண்ணுறதுக்கு மேங்கோ ஜூஸும் கிரேப் ஜூஸும் 200 ml to 500 ml நம்ம வெஹிக்கிள்ஸு. இதுதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டு. இப்போ நம்ம கம்ப்ரஸரை இறக்கியாச்சு. ஓகேங்களா சார்? அடுத்து வந்து ஃபில்லிங் மிஷின் எப்படி இறக்கலான்றதை ஐடியா பண்ணிட்டு அந்த சைட்லேருந்து எடுத்துருக்கோம். இது நம்மளோட சொந்த கார் தான். சின்ன சின்ன மிஷினரிகளுக்கு இந்த காரில் தான் நாம் எடுத்துகிட்டு போவோம். சின்ன சின்ன பாக்ஸு 5க்கு 4, 3க்கு 4, 2க்கு 4 அந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸு ஸ்பேரு சர்வீஸ் டீமாக போகிறதுன்றதுக்கு இது பயன்படுத்துவோம். நமக்கு மிஷினுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு இன்னொருத்தர் பேர் விக்னேஷு. அவர் வந்து சர்வீஸ் இன்ஜினியர் ப்ளஸ் மார்க்கெட்டிங் ரெண்டும் பார்ப்பார். இப்படியே வெற்றிகரமாக மிஷினை இறக்கியாச்சு. இதை கூட பெரிய மிஷின்லாம் நம்ம நிறையா ரிஸ்க் எடுத்து இறக்கணும். அந்த மிஷின்லாம் நான் உள்ளே போய் ஃபேக்ட்ரிக்குள்ளே அவங்க ஃபேக்ட்ரிக்குள்ளே போய் நான் காமிக்கிறேன். ஏன்னா நாங்கள் கொண்டு போகிற நேரம் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ ஃபில்லிங்கும் கம்ப்ரஸரும் ஒரு செட்டாக இறக்கியாச்சு. இதோட ரேஞ்ச் வந்துன்னு பார்த்தீங்கன்னா 100 to 1 kg வரைக்கும் பண்ணலாம். இந்த மிஷின் வந்து எண்ணெய் புளியிற மிஷினு. எந்த பருப்பு போட்டாலும், கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, நீங்கள் எந்த பருப்பு போட்டாலும் எண்ணெய் எடுத்துரும். இது வந்து பவுடர் பல்வரைசரு. கடுகு, மிளகு, சீரகம், இஞ்சி, வரமிளகாய் இதெல்லாம் போட்டிங்கன்னா பவுடராக உங்களுக்கு கொடுத்துரும். இது 2 in 1 purpose. இதோட ஒவ்வொரு மிஷினோட ஹிஸ்ட்ரியும் செப்பரேட்டாக போட்டிருக்கிறதுல ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். லிக்விட் ஃபில்லிங் மிஷின்ஸுக்கு ரெண்டு ஸ்டாண்டு அப்படியே டேபிளில் பிடிச்சி அப்படியே ஃபில் பண்ணுற மேனிக்கு ஓஸ்லேருந்து உறிஞ்சிக்கும். அது வந்து ஹனி ஃபில்லிங் மிஷின்ஸு. அது வந்து லிக்விட் ஃபில்லிங் மிஷின். இது ஹனி கொஞ்சம் பேஸ்ட்டாக இருக்கனால இந்த மாதிரி தூக்கி ஊற்றிக்கிற மேனிக்கு கொடுத்துருக்கோம் பேஸ்ட்டு ஃபில்லிங் மிஷினு. அதுக்கான செப்பரேட் கம்ப்ரஸர் ப்ளஸ் வந்து இது வந்து ப்ராசஸிங், ஹனி ப்ராசஸிங், அது அப்புறம் சொல்கிறோம். இது வந்து சேசை பாக்கெட்டு, 10 ரூபாய்க்கு சேசை பாக்கெட்டு 10 ml கொடுக்குறோம். இப்போ ஒவ்வொரு வீடியோவாகவும் நாங்கள் எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, எப்படி டெமோ பண்ணுறது, எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம அவங்க டீமுக்கு சொல்லி கொடுக்க போகிறோம், KVK டீமுக்கு. இப்போ எத்தனை mlலேருந்து எப்படி ஃபில் பண்ணுறது, என்ன ரேஞ்சு, என்ன குவான்டிட்டி, எவ்வளோ சைஸு, எப்படி ஃபில் பண்ணுறதுன்ற காமிக்கிறோம். நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு முன்னாடி வாட்டரில் ட்ரையல் எடுத்து அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி சொல்லி கொடுத்த பின்னாடி தான் அவங்களோட ப்ராடக்ட்டுக்கு பண்ணி கொடுப்போம். இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறது வாட்டரில்.
வாட்டரில் ட்ரையல் எடுத்துகிட்டு அப்புறம் தான் ஹனியில் ஜூஸில் ஃபில் பண்ணுவோம். எப்படி இன்ஸ்ட்ரக்ஷனு, எப்படி மெயின்டைன் பண்ணுறது, எவ்வளோ எலக்ட்ரிசிட்டி யூஸ் ஆகும், எப்படி க்ளீனிங் ஒர்க் பண்ணுறது, எப்படி அக்குரன்சியாக க்ளியராக நம்ம எத்தனை எம்எல்ல க்ளியராக எடுக்கிறது, இந்த மாதிரி ஃபுல்லாக சொல்லுவோம். இன்ஸ்டால் அவசரப்போ நம்மளோட டீம் எல்லாருமே இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் பெரிய ப்ராஜெக்ட்டுன்றனால நம்ம டீமில் இருந்து ஒரு 3-4 பேர்த்த கூப்பிட்டு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணுவோம். ஹனி ப்ராசஸிங் பண்ணி பேக்கிங் பண்ணுறதுக்கு சேசே பாக்கெட் மிஷினும், ஜூஸை பெட் பாட்டிலையும் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் சைஸில் இருக்கிறதுக்கும் ஃபில் பண்ணுறதுக்கு ஃபில்லிங் மிஷினும் பேஸ்ட் ஃபில்லிங் மிஷினும் கொடுத்துருக்கோம். நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு மறுபடியும் மேடம், இவங்க வந்து KVK madam, இவங்க central government office Ramya madam, இவங்க வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு. ஏன்னா இது வந்து ஒரு லேடிஸுக்கான தொழில் சம்மந்தமாக இவங்க ஒரு ஆராய்ச்சி மையம் மாதிரி வச்சுருக்காங்க. எல்லா லேடிஸும் குடிசை தொழில் மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஓகே, நன்றி. இந்த மிஷினை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் செய்யும். ஓகே, நன்றி, thank you.